அடுத்த அதிரடியான அப்டேட்டை சற்று முன்பு சன் பிக்சர்ஸ் வெளியிட்டாங்க. கூலி திரைப்படத்திலிருந்து introducing Upendra as Kalisha from the world of Coolie அப்படின்னு சொல்லி உபேந்திரா அவர்கள் கூலி திரைப்படத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக இப்போ அறிவிச்சிட்டாங்க. சூப்பரான ஸ்டில்லோட நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். காலிஷா அப்படிங்கிற ஒரு கேரக்டரை ஏற்று உபேந்திரா அந்த படத்தில் நடிக்கிறாரு. பார்க்கும்போது இது வரைக்கும் வெளிவந்த ஒவ்வொரு கேரக்டருமே பார்த்திங்கன்னா எல்லாமே நெகட்டிவ் ஷேட் கலந்த கேரக்டர் மாதிரி தான் தெரியுது. இவருடைய லுக்குமே அப்படி தான் இருக்குது. காலிஷா இவரும் கையில் ஒரு ஆயுதம்லாம் வச்சுருக்காரு. ஏற்கனவே ஸ்ருதிஹாசன் அவர்கள் பிரீத்திங்கிற கேரக்டர் பண்ணுறாங்கங்கிற தகவல் வந்திருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் கையில் ஒரு ஆயுதம் வந்து ஏந்திருந்தாங்க. அதுமாதிரி சத்யராஜ் அவர்கள் ராஜசேகர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணுறாருன்னு சொல்லி ஒரு அப்டேட் வெளியிட்டாங்க. அதில் சத்யராஜ் அவர்கள் கையில் ஒரு ஒயர் மாதிரி ஒன்று வச்சுருந்தார். ஒவ்வொரு லுக்குமே அதுமாதிரி தயால் சோபின் ஷாக்கீர் அவர் வந்து பண்ணக்கூடிய தயால் கேரக்டர், அந்த லுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் கலந்த மாதிரி தான் பயங்கர ரஃப்பாக இருந்தது. நாகார்ஜுனா அவர்கள் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய கேரக்டர் வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க. இப்படி இது வரைக்கும் வெளிவந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் கலந்த மாதிரி தான் இருக்குது நம்ம பார்த்த வரைக்கும் ஒவ்வொன்றுமே. இருந்தாலும் பார்ப்போம் இதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன மாதிரியான அப்டேட்ஸ்லாம் வெளியிட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா நிச்சயமாக ஒரு தரமான சம்பவம் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய படத்தில் சாதாரணமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிரிப்ட் வெயிட்டாக இருக்கும், கண்டென்ட் நல்லாயிருக்கும். அதில் இவ்வளவு ஆர்டிஸ்ட்ஸ் இருக்காங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்குமான இந்த ஒவ்வொரு கேரக்டருக்குமான தீனியை வந்து அவர் நிச்சயமாக போடுவார் அப்படிங்கிறத சந்தேகம் இல்லை. இப்போ இவங்க எல்லாரும் சூப்பர் ஸ்டாரோட அந்த காம்பினேஷனாக வரும்போது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்ம ரொம்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இவங்க ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு பொட்டன்ஷியல் இருக்குது ஆக்டிங்கில். சத்யராஜ் அவர்களுடைய ஆக்டிங்க்கு ஒரு பொட்டன்ஷியல் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நாகார்ஜுனா அவர்கள் அவருக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது. அதுமாரி சோபின் ஷாகித் அவருக்கு ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொட்டன்ஷியலும் ஆற்றலும் இருக்குது. அப்படிங்கும்போது இவர்கள் எல்லாம் ஒன்று சேரும்போது, சூப்பர் ஸ்டாரோடு இணையும் போது எப்படி இருக்கும், அதுதான் நம்ம ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பூர்த்தி செய்வார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ இந்த உபேந்திரா அவர்கள் நடிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அப்போ அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்னும் வேறு என்னெல்லாம் தகவல் வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வரைக்கும் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் ரூமர்ஸ் போச்சு. ஆனால் இது வரைக்கும் சன் பிக்சர்ஸ் அப்படி எதுவும் வெளியிடலை. ஒரு வேளை அது சர்ப்ரைஸாக வந்துச்சுன்னா ரசிகர்களுக்கு என்ன அது கொண்டாட்டமாக இல்லாமையே இருக்கும், மிகப்பெரிய ஒரு செய்தியாக தான் இருக்கும். பார்ப்போம். இது வரைக்கும் வெளிவந்ததே ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி நியூஸ் தான். இப்போது நீங்கள் அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உபேந்திரா அவர்கள் இப்போது கூலி திரைப்படத்தில் நடிக்கிறாருங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. உபேந்திரா சூப்பர் ஸ்டார் காம்போக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க, அதுமாதிரி ஒவ்வொரு கேரக்டரும் சூப்பர் ஸ்டார் கூட வரக்கூடிய அந்த காம்பினேஷன் சீன்ஸ்க்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.